இன்று உதாரணமாக நான் காட்டுக்குள் செல்லப்படும் போது காட்டு ஆணைகள் கூட்டமாக இருந்தது. குருநாதர் அப்பகுதியை போக சொல்லுகின்றார். அப்போ இந்த குட்டி போடுவதற்கு அந்த ஒரு யானை, குட்டி யானை, அது குட்டி போடுவதற்கு அந்த சினை யானை ரொம்ப அவசரப்படுகின்றது. அதை சூழ்ந்துள்ள யானைகள் மனிதனை போன்று அதற்கு ஒத்தாசை செய்கின்றது. பெரிய பெரிய யானைகள் அவர் வந்து அதற்கு ஆகாரம் கொடுக்கின்றது. ஒரு சில யானைகள் அதை மென்று அதை உருகி அந்த இடத்தெல்லாம் வேடிக்கை உள்ளுக்கு அந்த பச்சலையை மென்று அதை கையால தும்பிக்கையை உருக்கி அதன் இடத்துல பாய்ச்சுகின்றது. இது கண்ணார பார்த்தது. ஏனென்றால் நமக்கு அறிவு ஒவ்வொன்றிலும் வரிசையா வளர்ச்சி பெற்றுதான் நாம் இன்று மனிதனாக அந்த அறிவின் வளர்ச்சி வந்தது. அந்த குட்டி போகிறவர்கள் அதை சுற்றி நிலையிருக்கு. அப்ப குருநாதர், நீ இந்த ரகத்துல ஏதாவது பயந்த உணர்வு கொண்டோ மற்ற இருந்தாலும் ஒரு வாசனை நுகர்ந்துவிடும், உன்னை தாக்கி விடுத்தாரு. அப்ப அந்த ஆண் யானையின் மனங்களை நீ எப்படி எதன் எதன் வகையில நுகரணும், இப்ப அதுக்கு நல்லாகவும் இந்த மூச்சலைகளை நீ சொல்லிவிட்டே இரு. அந்த உணர்வும் அது ஒளி அலைகளை நுண்ணி அலைகளை கவனிக்கக்கூடிய சக்தி உண்டு. இப்ப வேற ஒண்ணும் வேண்டிய நாய் போயிட்டே இருந்த நாம் பயந்த நிலையில போனா நம்மளை துரத்தும். நீங்க பயந்துட்டே போய் பாருங்க, மனசில் மட்டும் பயம் வச்சிருக்க நாய் துரத்தும். கொஞ்சம் தைரியமா இருக்கிறவங்க போகட்டும், குறைக்கும் விலகி போயிட்டே இருக்கும். பயந்ததை கண்ட மேலே வந்து பாய் என்றால் நம்முடைய மனநிலைகளை அந்த உணர்வின் இயக்கங்களால் நகரும் போது அது அறியும் ஆற்றல் வந்தது. ஏனென்றால் இதற்கெல்லாம் ஒவ்வொரு நிலைகளையும் பல உயிரினங்கள் மனத்தால் நகர்ந்தறிந்து அறிவின் நிலையாக அது இயங்கி வந்தது. ஆனால் அந்த யானைகள் கூட்டங்களாக இருந்தது. அப்போ அதுக்கு வேண்டிய நிலைகள் எல்லாம் பார்த்துக்கின்றது. இங்க ஒரு அதிசயம் என்னவென்றால், ஒரு குட்டி போடுறது ரொம்ப அவசியம் இருந்தது. அப்ப அந்த காடுகளில் அந்த யானைகளை உட்கார்ந்து பாதுகாத்து இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் அந்த பெட்டியும் மருந்தோடு வந்தவொடனே யானையெல்லாம் விலகி நிற்கும். இதுக்கு வேண்டிய வைத்தியங்களை பார்க்குது. ஆனா அந்த காட்டில் ஆக்கால் வந்து இந்த மாதிரி சிரமப்படுதுன்னு சொன்ன உடனே அவங்க தெரிஞ்சு அதுக்கு வர்றாங்க. நான் இந்த வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா குருநாதர் இந்த இயற்கை நிலைகள் எப்படி வருது, நீ சாதாரண போனது உன்னை அடிக்கும். ஆனால் குட்டி போடுவதற்கு இந்த டாக்டர்கள் அந்த இதோட வரப்போ போகும்போது அதுக்கு வர்றாங்கன்னு அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே இந்த யானைகள்லாம் விலகி அப்படி சுற்றி நிற்கும்.
ஆனால் அந்த குட்டி வெளிவந்த ஒருபாடு போட்டி இது பண்ண ஒருபாடு அப்புறம் யானைகள்லாம் வருது. இப்ப சாதாரண போன விடுமா கண்ணில் பார்த்த நிகழ்ச்சி இதுகளெல்லாம் இந்த காட்டுகளில் செல்லப்படும் போது மைசூர்காரு இந்த பக்கமெல்லாம் முந்தி நிறைய சுற்றுவேன். குருநாதர் சொல்றபடி எந்த வித எந்தெந்த நிலைகளில் என்னென்ன நிலைகள் நடக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த உயிர் மனிதனாவதற்கு முன் எத்தனை எத்தனை வேதனைகளை பற்றி உடல்கள் மாற்றி இந்த உயிர் நுகர்ந்தறிந்து கொண்ட பின் பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று நம்மை சொர்க்க பூமியாக வைத்துள்ளது. நமக்கு நம் உயிர் சொர்க்க வாசல். ஆகவே இந்த உயிரின் தன்மை கொண்டு நாம் எந்த உயர்ந்த குணங்களை நாம் செய்கின்றோமோ அது சொர்க்கத்தை அடைய செய்கின்றது. நாம் இங்கே பிறருடைய தவறின் உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் நகர நகர்ந்த நரகத்தை அடைய செய்கின்றோம். ஒருவர் நமக்கு தொல்லை கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். எனக்கு இப்போது தொல்லை கொடுக்கிறான் என்ற வேதனைகளை நாம் நுகர்ந்தால் செய்வது தவறு அவன், நுகர்வது நாம். அந்த வேதனை உணர்வை நுகரப்படும் போது வேதனையின் அணுக்களாக நம் உடலிலே உருவாகின்றது. அவ்வாறு உருவான பின் அவன் எந்த வேதனை பழிக்கிறானோ அவன் உடலிருந்து வந்ததை சூரியன் எடுத்து வைத்துள்ளது. அதை நுகர்ந்த பின் நம் உடலிலே அந்த அணுவாக மாற்றி நம் உடலோடு இணைக்க செய்கின்றது. அதுக்கு ஆகாரம் தேவை. எந்த மனிதன் அந்த வேதனை உணர்வு வெளிப்படுத்தினானோ அதைத்தான் இந்த உணர்ச்சிகள் தூண்டப்படும் போது கண் காது மூக்குக்கும் உயிர் ஆணையிடுகின்றது. அப்ப அவனின் வந்ததை இழுத்து நமக்கு ஆகாரத்தை கொடுக்கின்றது. இன்று நாம் பார்க்கின்றோம் விஞ்ஞான அறிவு கொண்டு, அதாவது இன்று உலகில் ஒளிபரப்பு நிறைய செய்கின்றனர். ஆனால் எந்த சேஷனை வைக்கின்றோமோ அதே அலைவரிசையில் நாம் இங்கு அந்த காட்சிகளையும் அந்த பாடல்களையும் அந்த சொற்களையும் நாம் கேட்கின்றோம், பார்க்கின்றோம். இப்ப உலகில் எத்தனையோ வகையான செடி கொடிகள் உண்டு. அதனின்று வெளிப்பட்ட உணர்வுகள் சூரியன் எடுத்து வைத்துள்ளது. அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றப்படும் போது நிலத்தின் ஈர்ப்பின் துணை கொண்டு எந்த வித்து எந்த செடியில் விளைந்ததோ அந்த சத்தினை நுகர்ந்து அதே உணர்வாக அதே செடியாக விளைந்து அதன் வித்தை உருவாக்குகின்றது. நாம் விஞ்ஞான அறிவிப்பது ஒளிபரப்பு செய்யப்படும் போது டிவியில் அந்த ஒளி அலைகளை நாம் கவர்ந்து எந்த ஸ்டேஷன் வைக்கிறோமோ அது வருகின்றது. இதே போல மனிதனின் வாழ்க்கையில் நாம் யாருக்கும் நாம் தீங்கு செய்யவில்லை. நாம் ரோட்டிலே போகும்போது அல்லது பஸ்ஸிலே போகும்போது ஒரு ஆக்சிடென்டை பார்க்கின்றோம். அவன் உடல் சரிகின்றது, மனித உணர்விலிருந்து அலறும் ஓலங்கள் அந்த ஒலி அலைகள் பரவுகின்றது. அவன் உடத்தில் எத்தனை விதமான ஒலி அலைகள் பரவுகின்றது, இதை சூரியன் அழைத்து வைத்துக் கொள்கின்றது. அப்ப அந்த மனிதனை நம் கண் கருவிழி பதிவாக்கி நம் உடலில் படமாக்கி நம் உடலிலே பதிவாக்கி விடுகின்றது. அந்த உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வலையில் சூரியனிலே பரவி உள்ளது. நாம் நுகர்ந்த உணர்வு இங்கே பதிவாக்கி வைக்கப்படும் போது நம்மளை அறியாமலே ராத்திரி திடுக்கு திடுக்கு என்று பயப்படுவோம். மனிதன் மற்ற சிந்தனை இல்லாது உறங்கப்படும் போது நம் உடலில் உள்ள உணர்வுகளில் அது வலுவாக இருக்கின்றது. இப்ப பாலிலே பாதாமி போட்டாலும் விஷத்தை கலந்தால் அந்த விஷம்தான் முன்னணியில் இருக்கும். சத்தென்று இருக்கக்கூடிய பொருளே காரத்தை இணைத்தால் காரம்தான் முன்னணியில் இருக்கும். இதே போல மனிதனின் வாழ்க்கையில் நல் ஒழுக்கங்களும் நல் செயல்களும் நல்ல நிலைகளை பார்த்து உணர்ந்த நாம் எதிர்பாராத ஆக்சிடென்ட் அவன் உடல் சிதைந்து வேறு வேதனைகள் வெளிப்பட்ட உணர்வுகளை நம்ம கருவிழி இங்கே உடலில் பதிவாக்கிய பின் அந்த உடலிருந்து வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்த பின் நமக்குள் அவன் வேதனைப்பட்டதை போல நமக்குள் அந்த அச்சமும் உணர்வுகளும் நமக்கு உருவாகின்றது. அவன் நுகர்ந்து கொண்ட பின் அந்த அணுத்தன்மை இங்கே அதிகமாக பெருக்கிவிட்டால் நாம் புலனடங்கி தூங்கும் போது நாம் ஈர்த்துக் கொண்ட அந்த அணு அது அதிகமாக இழுத்து நம் ஆன்மாவை வந்து நம் உயிரிலே பட்ட பின் நம்மை அறியாமல் அலர்கின்றோம், துடிக்கின்றோம். சில பேர் அடித்த பின் இந்த உணர்வின் தன்மை எழுந்து ஓடும் நிலைகள் வரும். அதே போல நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் நகர்ந்து விட்ட தூக்கத்தில் எதுவும் அடிக்க வராங்க எந்திரிச்சு ஓடுறவங்களும் பலர் உண்டு. அடிப்படை வேடிக்கை பார்க்கின்றனர். அந்த உணர்வின் தன்மை கருவழி பதிவாக்கி விடுகின்றது. அவன் உடலிருந்து வரக்கூடிய அஞ்சு ஓடும் உணர்வலை அங்கு செல்லுகின்றது. அடுத்து அடிப்பவனையும் பார்க்கின்றோம், அஞ்சு ஓடுபவனையும் பார்க்கின்றோம். ரெண்டு உணர்வையும் நம் கருவழி பதிவாக்கி இங்கே வைத்து விடுகின்றது. இதை கலந்த உணர்வின் தன்மை ஊ வினை என்ற வித்தாக இங்கே வருகின்றது. நல்ல கண்டு நம்ம அக்ரிகல்ச்சர்ல எப்படி பல பொருள்களை சேர்த்து புது புது வித்துகளை உருவாக்குகின்றன. இதே போல நாம் செயலில் சந்தர்ப்பத்தில் நாம் உற்று நோக்கிய உணர்வுகள் அந்த அடிப்படுபவனையும் அடிபடுகிறோம் என்ற அரண்டு ஓர்வன் உணர்வு ரெண்டும் கலக்கப்படும் உயிர் நுகர்ந்து இதில் எவனின் ஆக்கம் அதிகமாக இப்படி செய்கின்றானே பாவி என்ற நிலை இருந்தேனே அவர் ஓர்வதை கண்டு அந்த பயத்தின் நிலை கொண்டு நமக்கு பயம் உருவான உணர்வு பதிவாக்கி விடுகின்றது. இந்த பதிவின் துடிப்பு அதிகரிக்கப்படும் போது இரவிலே நாம் தூங்கப்படும் போது நமக்கு அவனும் உடல் தெரிவதில்லை. ஆனால் யாரோ என்னை அடிக்க வருகின்றனர், தன்னை அடிக்க யாரோ வருகின்றனர். அந்த உணர்வு கொண்டு அஞ்சு நாம் இரவிலே தூங்கிக் கொண்டிருந்தால் எழுந்து ஓட ஆரம்பிக்கின்றோம். புலனடங்கி தூங்கினாலும் நாம் ஆன்மாவில் பட்ட உணர்வு நாம் சுவாசிக்கும் போது உயிரிலே பெற்ற உணர்வு நம் இயற்கையில் எப்படி நாம் வாழ்ந்தோமோ மொழித்திருக்கும் போது அதே செயலாக்கங்களை கொண்டு வருகின்றது. ஆக இதை போல சிலர் எழுந்து ஓடுவதையும் பார்க்கலாம். சில ராத்திரிக்கு ஐயோ யாரோ என்னை கொள்றாங்க என்ற நிலைகளும் வரலாம். என்னை அமுக்குகின்றனர், கொல்லுகின்றனர் என்றெல்லாம் வரும். இதை போன்று நாம் சிலருடைய தாக்குதலான உணர்வுகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொல்வதை உற்று நோக்கி உணர்வின் தன்மை பதிவாக்கினால் மீண்டும் அந்த அதிர்ச்சியின் உணர்வு அதனுடைய வலு கொண்டதனால் புலனடியில் தூங்கும் போது நண்பன் சொன்ன நிலையை அவர் பார்த்தார், நாம் பார்க்கவில்லை. அவர் என்ன பார்த்தா அநியாயம் இந்த மாதிரி அடித்துக் கொள்றாங்க அப்படின்னு சொன்னா போதும். அவரில் பதிவான உணர்வை சொல்லாக வெளிப்படைய சொல்லாக நகர்கின்றது. அவரை நாம் உற்று பார்த்து உணர்வின் தன்மை பதிவான பின் அவர் சொல்லிலே எதை பார்த்தாரோ நாம் ஆளை பார்க்கவில்லை. அவர் எந்த உணர்வின் வேகத்தை பார்த்தாரோ அவர் சொல் நமக்குள் பதிவான பின் நாம் புலனடைந்து தூங்கும் போது நாம் அந்த மனிதனின் ரூபமே நம்மளுக்கு தெரியும். அவன் வேதனைப்படுகிறான், தொடர்புகின்றான், அவன் அடிக்கச் செல்கிறான் என்ற போது நமக்குள் இருப்பதனால் அந்த உணர்வு நம் உயிரை பெற்ற பின் நம்மை அடிக்க வருகிறான் என்று நாம் எழுந்து ஓடுவோம், அல்லது என்னை அடிக்க வருகிறான் என்று இரவிலே நம்மை கத்துவோம். இதை போன்று ஒருவன் நீரிலே மூழ்கி விழுகின்றான், அவன் மூச்சு திணறி அதை இன்னொருத்தர் பார்த்து அவங்க வீட்டிலே வர்ணனை பண்ணி அவங்க கூடவே குழந்தைய இந்த மாதிரி இதாகிட்டாங்க. அவங்க பட்ட பாட பார்த்தோம்னா எப்படி இருந்தது என்று சொல்வார்கள். அதை கேட்டு வந்தவர்கள் அந்த உணர்வுகள் அப்படியே பதிவாகும். இரவிலே புலனடங்கி தூங்கும் போது, ஏனென்றால் இவங்க வீட்டில் அன்னைக்கு கஷ்டமென்ற நிலைகள் இருந்திருக்க வேண்டும். அந்த மாதிரி நேரம் ஒரு தடவை கேட்டு உணர்ந்துள்ளார். அதே உணர்வின் தன்மை இங்க வரப்போது வீட்டில் சங்கடமும் சலிப்பான நிலைகள் இருந்து அவர் தூங்கினால் அந்த புலனடைந்த நேரத்தில் இந்த சோர்வு என்ற நிலை இருக்கும்போது அவர்கள் சொன்ன இந்த மாதிரி கணக்கில் இருந்து மூழ்கினான், தளர்னால் அவன் கத்தினான் சொன்ன உடனே அது பதிவான உணர்வு இங்க வந்து நம்மளை அறியாமலே நாம் கிணத்துக்குள்ள முங்குற மாதிரியே தெரியும். அப்ப தண்ணிக்குள்ள முங்கி கத்துற மாதிரி நம்ம கத்தோம்.
இவர்களெல்லாம் நமக்குள் பதிவான உணர்வுகள் சில அடங்கினாலும் உயிரின் தன்மைகள் அந்த உணர்ச்சிகளை நம் உடலில் செயலச் செய்யும் அதே செயலாக்கங்களை செயல்கின்றது. ஆகவே நாம் எதை பதிவு செய்கிறோமோ அது நம் உடலுக்குள் பதிவாக்கிய பின் இப்ப நம் உடலிலே பலவிதமான உணர்வுகள் உண்டு. நம் வாழ்க்கையை அதிகமாக சங்கடத்தையும் சலிப்பையும் வெறுப்பையும் அதிகமாக யார் சொன்னாங்களோ அவர்களை நாம் கேட்டு உணர்ந்தால் போதும். இவை அனைத்தும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலுக்குள் ஊழ் வினை என்ற வித்தாக உருவாக்கி விடுகின்றது. நாம் தப்பு பண்ணவில்லை. நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்ததையே அவர்களுக்குள் விளைந்த உணர்வை சொல்லாக சொல்லும் போது சொல்வோரை உற்று பார்த்து உணர்வினை நாம் நுகர்ந்து அவர் சொல்வதை நாம் அறிந்தாலும் நாம் நுகர்ந்த உணர்வு அனைத்தும் நமக்குள் ஓம் நமச்சிவாய என்று ஜீவ அணுவாக மாற்றும் அந்த உணர்வின் அணுவாக நம் உடலாக மாற்றுகின்றது. அவர் சொன்னதை நாம் கேட்டால் ஊழ் வினை என்ற வித்தாக இங்கு உருவாகின்றது. ஆக இந்த வித்து நாம் எந்த செடியில் விளைந்ததோ அந்த வித்தினை ஊன்றினால் அந்த செடியிலிருந்து வெளிப்படும் உணர்வை அது நுகர்ந்து அதே செடியாக அது எனக்கும் வித்தாக உருவாகின்றது. ஒரு மனிதன் இத்தகைய நிலைகளை பல வர்ணனையை கொண்டு ஒருவருக்கொருவர் அதிர்ச்சியால் தாக்கிக் கொண்டால் உணர்வென்று நுகர்ந்தால் இந்த ரெண்டையும் கலந்து ஓம் நமச்சிவாய என்று தன் உடலுக்கு சேர்த்து ஊழ் வினை என்ற வித்தாக உருவாக்கிவிட்டால் அவருக்குள் அந்த வித்தானத்தில் அந்த உணர்வை அது உணர்ச்சிகளை தூண்டும். அவர்கள் சண்டையிட்ட உணர்வுகளை நமக்குள் நகரும். அவர் அறியாமலே பார்த்து இந்த மாதிரி பார்த்தாங்க பார்த்தா அவங்க என்ன பார்த்தாலும் சண்டை போட்டாங்க, நீங்களே பார்த்து நீங்க ஒருத்தர் பார்த்துட்டா போறோம், அடுத்தவங்க அடுத்தவங்க நீங்க சும்மா சொல்லிட்டே தான் இருக்கணும், உங்களால் அடக்க முடியாது. காரணம், அந்த உணர்வின் அணுக்கள் ஆகிவிட்டால் அந்த அணுக்கள் உணர்வு உணர்ச்சிகளை தூண்டும், அதை நகரச் செய்யும், அதன் அழியாக நம்மை இயக்கும் நம்ம உயிர். எது எடுத்ததோ அதை உணவு கொடுத்து வளர்க்கும் பொறுப்பு அதற்கு உண்டு. ஆகவே இன்று சூரியன் இன்று பூமியில் கல்லோ மண்ணோ பாறையோ மற்ற தாவர இனங்களோ எவை இருப்பினும் சூரியன் இயக்கத்தால் தான் வளர்ந்தது. இப்போ ஒரு பாறை விளைகிறது என்றால் அந்த பாறையிலிருந்து வரக்கூடிய சத்தை சூரியன் எடுத்துக்கொண்டால் பலவிதமான பாறையின் உணர்வுகள் ஒரு அழுக்கடைந்து ஒரு மரத்தின் நிலைகளை கொண்டு பாசமாக மறைந்து அதன் உணர்வு பட்டால் அது ஒரு புதுவிதமாக அந்த பா அந்த பாசம் இந்த பூமியில் படப்படும் போது இதனுடன் கலந்து ஒரு மின்னல் தாக்குது என்றால் எந்த பாறை உணர்வு அந்த மரத்திலே பட்டதோ அது பாசமாக மாறி அது கீழே விழுந்ததோ மின்னல் தாக்கும் போது துடிப்பும் ஜீவ அணுக்களாக வருகின்றது. மின்னல் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் நிலைகள். நம் உயிரும் நட்சத்திரத்தின் நிலையை கொண்டு இயக்கச் சக்தி கொண்டது. இதே போல ஒரு செடியின் தன்மைகள் பாசம் விழுந்தால் அதிலிருந்து வரக்கூடிய உணர்வு தாக்கப்பட்டு அதை ஜீவ அணுவாக உருவாக்கப்பட்டு அதன் நிலை கொண்டு ஒரு புது செடியாக மாற்றும். அதில் இவ்வாறு தனக்கு அந்த வரும் நிலையை அந்த நட்சத்திரத்தின் நிலைகள் இதிலே சேர்க்கப்படும் போதுதான் அணுக்களாக உருவாக்கப்பட்டு அதன் உணர்வு அங்கு மின் அணுக்கள் வாரப்படும் அதன் துடிப்பின் நிலையை கொண்டு ஒவ்வொன்றும் சூரியன் தனக்குள் கவர்ந்து பல இருபத்தேழு நட்சத்திரத்தின் தன்மை கொண்டு பாதரசமாக மாற்றி இதை தாக்கப்படும் போது மின் கதிர்களாக வருகின்றது. அப்ப எந்த நட்சத்திரத்தின் நிலைகள் இதை கதிர்களாக இயக்குகின்றதோ அதை இயக்கத்திற்கு மாறி இது ஒரு செடியாக மாறுகின்றது. இதெல்லாம் உங்கள் அனுபவத்தை நான் சொல்லுகின்றேன். குருநாதர் இந்த செடிக்கு எப்படி சக்தி வருகின்றது, சில நிலைகள் தொட்டிகளை விட்டு போகச் செல்வார். அந்த பாசம் இருந்திருக்கும், அதில் ஒரு விதமான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும், அது மேலே பட்டால் அரிப்பு ஏற்படும். ஆனால் அதற்குள் இதே மாதிரி மின் அணுக்களின் நிலைகள் மின்னல் தாக்கப்படும் அதில் வந்தால் இதற்குள் ஜீவ அணுக்களாக புழுக்களாக விஷப்புழுக்களாக மாறுகின்றது என்பதனையும் இது எதனால் எப்படி உருவாகின்றது இயற்கை. ஆகவே மனிதனின் மூச்சலைகளும் மற்ற நிலைகளும் இங்கு நாம் கைப்பற்றிருந்தால், இவனுக்குள் விளைந்த உணர்வு அந்த நீருக்குள் பட்டிருந்தால், அவன் மூச்சலைகள் பட்டிருந்தால் இந்த நிலையெல்லாம் உருவாகின்றது என்பதனை தெளிவாக காட்டினார் குரு. அந்த காட்டி நிலையை கொண்டு நாம் எப்படியெல்லாம் வளர்ந்தோம் என்று மனிதனானோம், மனிதனான பின் இனி பிறவில்லா நிலையில் எவ்வாறு அடைதல் வேண்டும் என்பதனை நீ சிந்தித்துப் பார் என்றார். ஏனென்றால் என்று புழுவோ பூச்சியோ மற்றவை அனைத்தும் நரகலோகத்தை தான் சந்தித்துள்ளது. என்ற மனிதன் சொர்க்க வாசலாக சொர்க்க பூமியாக அமைத்தது. ஆகவே இந்த சொர்க்க பூமியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதுதான். இன்று புலியோ கடினமானதுதான், யானையோ உடலில் வலிவு கொண்டதுதான், அதுவும் நரகலோகத்தை தான் சந்திக்கின்றது. அது ஒவ்வொரு நிமிடமும் அதனுடைய வேதனைகளை இரவு முழுவதுக்கும் தன் உணவுக்காக தேடி செல்வதும், அது காடுக்குள் எறும்பு போய்விட்டால் எத்தனை வேதனைப்படுகிறது என்று, அதற்குள் காட்டுக்குள் இருக்கப்படும் போது எத்தனை விதமான விதமான கொசுக்கள் அதை தாக்குகின்றது, அதில் விஷ வண்டுகள் தாக்குகின்றது, அதில் இதை எதை எடுத்தாலும் தண்ணீரில் குளிக்கின்றது, மேலே மண்ணவாரி பூசுகின்றது கொசுக்களிடமிருந்து தப்பிக்க. இருப்பினும் சில வண்டுகள் அவள் முரடான தொழிலையும் தான் விஷத்தை பாய்ச்சி அந்த இரத்தத்தை உறிஞ்சுகின்றது. அதே சமயத்தில் அதன் காதுக்குள்ளும் சென்று உடலுக்குள் கொடச்சலையும் தருகின்றது, நோண்டுகின்றது. இருந்தாலும் அதன் நரக வேதனை பெற்றுக் கொண்டே உள்ளது. இப்படி யானை உடலில் வலுப்பெற்றாலும் அதன் நரகலோகத்தில் தான் வாழுகின்றது. இவ்வாறு தான் இருக்கப்படும் போது, காட்டுக்குள் செல்லப்படும் போது ஒரு யானை நொண்டி நொண்டி வந்தது. அப்ப நொண்டி வரப்படும் போது என்னை அதை உற்றுப்பாரு என்றார். அதை உற்று பார்க்கப்படும் போது காலெல்லாம் வீக்கம், அதை நடக்க முடியாத நிலை இருக்கும். அப்போ அது யானை என்றாலும் அது வேதனை என்ற நிலையில் அது சிக்கின்றுள்ளது. அப்ப தன் நீர் பக்கம் போய் இருந்து பார்க்கின்றது. இந்த நீர் பக்கம் இருந்தவுடனே அறுக்கு வறட்சி வேதனைத்தானாக அந்த தண்ணீர் தான் குடிக்கின்றது. அப்ப உற்று பார்த்த உடனே இதுக்குள்ள போகுமோ இது வருமோ அதை தாங்கி வர்றதுனால அத்தனை வேதனை. அப்ப நான் இங்க போனேன். இப்ப குருநாதர் போச்சுடார். போன உடனே இவர் என்னை குச்சி வெளியில நீட்டிட்டு இருக்குது. ஆனால் ஒடிஞ்சு போச்சு, அது உள்ளுக்க சீ பிடிச்சிருக்கு. அப்ப என்ன செய்ய, அந்த யானை காலத்தை காட்டுங்க, காட்டு யானை தான். அப்போ அந்த இதுகளை வாயில கடிச்சு ஊட்டணும், அப்படியே சலம் பொத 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 பொதன்னு வந்தது. இது நடந்த நிகழ்ச்சி. ஆனால் மனிதன் என்ற நிலையை தாக்கும் உணர்ச்சி பெற்றது. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லல. ஏனென்றால் காட்டினுடைய நிலைகளை ஒவ்வொன்றும் எப்படி நரக வேதனை பார்க்கின்றது, அதிலிருந்து மனிதனாக வந்த பின் அது உணரும் அறிவும் இருக்கின்றது. மனிதனை யானை அச்சத்தால் தான் அடிக்குமே தவிர மனிதனை அது நேசிக்கத்தான் செய்கின்றது. நாம் பேசாம பண்ணணும்னா ஒன்றும் செய்யாது. நீங்கள் பயந்த நிலையில் பார்த்தோம்னா அடிப்பேன் என்ற உணர்வு கொண்டு நம்மளை அடித்தே விடும். ஆகனால் அதை நாம் உற்று பார்த்த பின் அந்த ஸ்தலம் வெளியே வந்தது. வந்த பின் அப்படி நாம் அழித்து தொடச்சி அதை உள்ள குடம் ஒரு குடம் ரெண்டு குடம் ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் இருக்குது ஸ்தலம். அப்புறம் அதுல இருந்து ஒரு பச்சளை எடுத்துட்டு வந்து அதை நசுக்கி அதை கொண்டு வர போகும்போது ஒரு காலத்தை கொடுக்கணும். அது ஊத்துனேன். ஊத்துன பின் அந்த காட்டு பக்கம் ஒரு அஞ்சாறு நாள் நாங்கள் இது பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா காலம் ஆறி வர்றதுல எனக்கு எதுவும் சொன்னார். அது இருந்த பின் அதை என்ன செய்யுது, இதே போல நான் அந்த யானை தரப்போது மற்ற யானைகள் விரட்ட வருது, வேற யானைகள். அப்ப இவன் அருகில வரப்போகும்போது இவனுடைய சைகை என்ன பண்ணுவதோ தெரியல. அவர்கள் உணர்வு கொண்டு பேசாமல் அணுகிருக்கும் போது, ஏன்னா இந்த இயற்கையின் அனுபவங்களை தெரிவதற்குத்தான் குரு அதை செய்வார். அப்ப அது ஆறிய பின் வந்தது. அப்ப நான் அந்த ஊர் எல்லையை விட்டு இந்த யானை கூட்டங்கள் இருக்கிற வரையிலும் என்னை வெளியில கொண்டு கலட்டி விடுற வரையிலும் அந்த யானை கூடவே தனியாக விட மாட்டேங்குது. தும்பிக்கை என்னை தூக்கிடுங்க, தூக்கி என்னை கொண்டு விடுங்க, நொண்டிட்டு நொண்டிட்டாங்க கொண்டு நல்ல பாதையில் விட்டு போகுது. அப்ப அதுக்கு அறிவெல்லாம் போயிட்டதா தன்னை காப்பவன் என்று தெரியும். இதே மாதிரி ஒரு காட்டுக்குள் நான் சொல்லப்படும் போது, காட்டுக்குள்ள இல்லை, இந்த இதுல இருந்து திருப்பதியிலிருந்து நான் கால்நடையாக வந்து இதுக்கு வந்தேன். நம்ம திருச்ச திருத்தணிக்கு திருத்தணிக்கு வரக்கூடிய பாதையில நான் எடுத்து அதை எடுக்கணும். திருத்தணிக்கு வர்ற பாதையில நான் வயல் பார்க்கணும், கொஞ்சம் தண்ணி தாகமா இருக்குன்னு வயல் பக்கம் போகணும். அதுல பம்பு செட்டில் வந்தா தண்ணி ஒரு பக்கத்துல உப்பு தண்ணி அந்த குடிக்க முடியல, திரும்பி அதுக்கு அப்படியே வயல் பாதையில வந்தேன். அப்போ இந்த காக்கு உணர்வு என்ற நிலைகள் அதுக்கு தெரிகின்றது. ஒரு கொக்கு அது உள்ளுக்கு வந்து என்னை கண்டவொடனே மேல வரணும், அஞ்சு வாழ்ந்து கொண்டிருந்தது. அதை தூக்கிட்டு வந்தனும். வந்த உடனே தூக்கிட்டு பறக்கல ஒன்றும் இல்லை, ஒரு இதை அங்கே தூக்கிட்டு வந்துட்டணும். அப்ப தூக்கிட்டு வந்தவொடனே ஆசீர்வாதம் கொடுத்து நான் அங்க திருத்தணிக்கு வந்த உடனே ஒரு இடத்துல வச்சு அவர்கிட்ட கொஞ்சம் கொக்க பார்த்துங்கன்னு சொன்னேன். ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டு அப்புறம் வச்ச உடனே அப்புறம் தன்னால பறந்து போச்சு. பறக்க முடியல. திருத்தணியில வச்சு அந்த கொக்கை பறக்க வச்சேன். ஏன்னா குருநாதர் கவசி கொடுக்க சொல்றார், இவர்களெல்லாம் மனிதனுக்குண்டான நிலையும் மனிதனை அருகி வருவதையும் சில உயிரினங்கள் எந்தெந்த நிலைகளுக்கு வருது என்ற நிலையும் தெளிவாக்குகின்றார். காட்டுக்குள் சென்னாய்கள் சில நேரங்களில் குறைத்து கொண்டு வரும். சென்னாய் பன்றியினால் அடிபட்டு கால் நொஞ்சு வரும். இப்ப சென்னாய் பிடிக்க வந்த நம்ம பன்றிகளை பார்த்தா பிடிப்போம் ரொம்ப தந்திரமா. மூணு பிடிங்கன்னா கை காலெல்லாம் ஒரே அடியில எலும்பெல்லாம் ஒழிஞ்சு போகும். இப்ப கிழிச்சி சதை கிழிச்சு வருது. அப்போ அந்த சென்னாய் கூட்டங்கள் வருது. வந்த உடனே இந்த சென்னாயை பார்த்து என் வேஷ்டியை துண்டு ஒன்று கிழிச்சு சுத்தி அங்க இருக்கிற பச்சளையை போட்டு போடுற வரையும் பெருமையா இருந்தது. ஆனா பக்கத்துல வர்ற நாய்கள்லாம் அதோட சென்னாய் போனா ஒண்ணு ஒண்ணு வந்ததுன்னா செயின் பிடிச்ச மாதிரி பிடிக்கும். ஒரு மாட்டே ஆட்டோ ஒண்ணு பிடிச்சா போதும், அது ரொம்ப தந்திரமா வந்து பிடிக்கும். அப்ப அதுக்கும் அந்த மாதிரி வைத்தியம் பண்ணி போட்ட உடனே அது விடுற வரையும் அதுக்கு என்னென்ன செய்யலான்னு பார்த்துக்கிட்டே இருந்தது. அது செய்து முடிஞ்சு விட்டு போனோம்னு அது பார்த்து விலகி போகுது. இல்லாம அந்த கூட்டமே நம்மளை துரத்தும். இது எல்லாம் மற்ற மனிதனுக்கும் உண்டான விசுவாசமும் மற்ற உயிரினங்களுக்கு உண்டான விசுவாசமும் அதை பார்க்கணும். காரணம், நீங்க மனிதனுக்கு நல்ல பொருளை உதவி செய்கிறீங்க, அன்னைக்கு உதவி செய்தாங்க, இன்னைக்கு எனக்கே இடைஞ்சல் வேண்டாம், நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. இப்போ ஒருவருக்கு நீங்க சிரமமின்றி உணவு கொடுத்து உதவி செய்தாலும் கூட அடுத்து அவர் மேல முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா உதவி செய்தவர் முதல்ல கீழே பள்ளத்தில் தள்ளினாதான் நமக்கு பழக்கம் இருக்குன்னு தள்ளுவாங்க. இந்த மாதிரி மனிதனுடைய உணர்வு வளர்ந்து விட்டது. உதவி செய்வர்களை பாருங்க, இந்த மாதிரி மனோநிலைகள் மற்ற காட்டு விலங்குகள் வந்து அதுக்கு ஒரு ஒரு விசுவாசத்தை செய்யலாம்னு எங்கும் அதை மறப்பதில்லை. அந்த உணர்வு அதை பதிந்து அதன் நிலைகளை இயக்குகின்றது. மனிதனா வளர்ந்த பின் எதை வேண்டும் என்றாலும் மாற்றிக்கொள்ளும்.
இன்று அரசியல் வாழ்க்கையில் மனிதனுக்கு மனிதன் தான் வாழ்கின்றோம். அரசியல் புகழ்வதற்கு முன்னால் இன்னொரு அரசியல் இருந்தார் என்றால் இவருக்குள் கூடிக்கொள்ளாவார். இவருக்குள் கூட்டிக்கொள்ளாது வேறொரு அரசியல் போயிட்டால் இவன் துரோகி, இவெல்லாம் அவன் நாட்டுக்கு ஆகாத அப்படின்னு அவன் எவ்வளவு நண்பனாக இருந்து எவ்வளவு உதவி செய்தாலும் அரக்கத்தனமாக தாக்க அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும். அப்ப மனிதனின் பண்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று பார்க்கிறோம். இந்த அரசியலையும் மதம் இனம் குலத்தின் நிலைகள் கொண்டும் மனிதனுக்கு மனிதன் உதவி செய்து கொண்டிருந்தாலும் சந்தர்ப்பத்தில் இத்தகைய பேதங்கள் வந்துவிட்டால் செய்த அந்த நன்மையும் மறக்கச் செய்து தவறுகள் செய்யும் உணர்ச்சிகளை தான் ஊற்றுகின்றது. காரணம், மனிதனின் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் எதுவோ அதன் உணர்வுப்படி உயிர் இயக்குகின்றது. ஆனால் மனிதன் மற்ற உயிரினங்களிலிருந்து மனிதனாக பிறந்தோம். ஆனால் மனிதனான பின் அசுர உணர்வு நமக்குள் நுழைந்து விட்டால் நாம் மீண்டும் நரகலோகத்திற்கு போகும் உணர்வு அணுக்களாக நமக்குள் மாற்றுகிறது என்று பொருள். என்று இரக்கமற்று ஒருவரை பேசலாம், பிறருக்கு இரக்கமற்று பிறருடைய தொல்லைகள் கொடுக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் தொல்லைகள் கொடுப்பதோடு மட்டுமல்ல, அவர்கள் கொல்லைப்படுவதைக் கண்டு ரசித்துக் கொண்டும் இருக்கும். நாம் எதனை உருவாக்கணுமோ இந்த உணர்வுகள் அவர்களை நுகர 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 நமக்குள் அந்த விஷத்தன்மை கொண்ட அணுக்களாக விளையும். பின் நமக்குள் அது நோயாக விளையும் போது அந்த உணர்வு நமக்குள் விஷத்தன்மை கொண்ட மனிதன் அல்லாத உருவை உருவாக்கும் நிலைகளுக்கு சென்று விடுவோம். அதிகமாக வேதனைப்படுவதை பார்த்து அவனுக்கு இப்படித்தான் வேண்டும் என்ற நிலைகளில் நாம் எண்ணி ஏங்கி வேதனையை ரசித்தோம் என்றால் அது அடுத்து பாம்பினமாக எப்படி உருபெறச் செய்கின்ற இந்த மனித உடம்பில் அந்த அணுக்களின் மாற்றங்களும் அதன் உணர்வுகள் இயக்கங்கள் எப்படி மாறுபடுகின்றது, இந்த உடல் எப்படி நடிகின்றது, மனிதனின் உணர்வின் எண்ணங்கள் எப்படி இயக்குகின்றது என்பதனை நமது குருநாதர் தெளிவாக காட்டுகின்றார். நாம் என்னமோ நினைக்கிறோம் அவனுக்கு செய்வதற்கு தண்டனை கிடைக்கும், நாம் அப்படி எண்ணவே கூடாது. அப்போது நாம் எதை எண்ண வேண்டும்? அவனுக்கு நல்ல உணர்வு வர வேண்டும், அவன் அறியாத நிலைகள் நீக்க வேண்டும் என்று எண்ணிவிட நம்மை அதிகமாக அவன் தாக்கி பேச வேண்டும் என்று நமக்கு தொல்லைகள் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்களை தோற்றுவிட்டுவிட்டால் நமக்குள் தாங்கவில்லை என்றால் நமக்குள் கோபமும் கொதித்தெழும் தன்மையும் அவனை அழித்திட வேண்டும் என்ற உணர்வே நமக்குள் தோன்றும். அப்ப அந்த போற்றப்படும் போது செய்தது தவறு, அவர்கள் மிகுந்து அறிந்தது நாம் நமது உயிர் அறிய செய்கின்றது அந்த அணுவாக மாற்றி விடுகின்றது. அவன் எந்த தவறை செய்தானோ அதிலிருந்து உருவான அணு நமக்குள் அது உடலுடன் ஒட்டியது வினையாக நமக்குள் இயங்கத் தொடங்கி விடுகின்றது.
தவறு நாம் செய்யவில்லை. ஆனால் அவன் நாம் எப்படியும் கெட வேண்டும் என்ற உணர்வுக்கு பல தொல்லைகளை கொடுக்கிறான் என்றால் அதே உணர்வை நுகரப்படும் போது அதே உணர்வின் அணுக்களாக நமக்கு உருவாகி அவன் செயல் நம் உடலில் இந்த உயிர் உருவான உணர்வின் தன்மை கொண்டு அந்த அணுக்கள் தன் எதைக்காக உணவுக்காக வேண்டும் போது அந்த உணர்வின் செயலாக இந்த உடலை இயக்கி விடுகின்றது. சற்று நல்லா சிந்தித்து பாருங்க. அந்த சொல்லுகளை கவனமாக கேள். இப்படி ஒருவர் நம்மை கடுமையாக ஏசினார் என்றால் ஈஸ்வரா என்ற அந்த பெரிய மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும். இந்த தியான வழியில் அன்பர்கள் இதை எடுத்து உணர்வின் தன்மை பெற்று தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகளை அந்த தீமை நிலை விளையாதபடி அதை மகிழ்ச்சி உணர்வை இணைத்துக் கொண்டே வர வேண்டும். அப்போ அவர் சொல்லும் உணர்வு இதில் எனக்கு நாம் நகரப்படும் போது அவர் வேதனைப்படும் உணர்வுகள் நமக்கு வராது, தடுக்கும். ஆக அருளுடைய உணர்வு நமக்கு கூடும். இதனுடைய நிலைகள் நமக்குள் எடுத்து அவன் அறியாத இருளிலிருந்து நீங்க வேண்டும் என்று எண்ணுங்கள். அதுக்கு மீறியும் அவன் எடுத்த நிலை கொண்டு நம்மை தாங்க முடியாத நிலைகள் இருந்தால் அவன் எதை செய்ய வேண்டும் என்று எதை நினைக்கின்றானோ அவனுக்குள் அது விளைந்து அவன் உணரட்டும் அப்படின்னு மட்டும் சொல்லியது. நமக்கு அது எனக்கு வேண்டாம், நீயே அதை அனுபவித்து நீ உன்னுடைய உணர்வை நீ அறிந்து அவன் வழியாக நீ அனுபவித்து பார். ஏனென்றால் எதை ஒருவர் கெட வேண்டும் என்று அதிகமான எவர் ஒருவர் நம்மளை நேசிக்கின்றனரோ அந்த தூஷிக்கின்றனரோ அந்த காலங்களில் நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம். அவர் அறவே அவருக்குள் விளைந்து அதை அனுபவித்து தெரிந்து கொள்ளட்டும் என்ற நிலையை சொன்னால் போதும். அதன் நம்மை பாதிக்காது.